ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இந்த ரெண்டு பொருளை வச்சு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி, இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்கலாங்க. இதை வச்சு கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ சுவையாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு சுவையாக இருக்குங்க. உங்கள் குழந்தைகளும் வீட்டில் நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் காஞ்சதும் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பு வேண்டாங்க, பச்சைக்கடலை பருப்பு மட்டும் சேர்த்திக்கலாங்க. அதுக்கு கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ஒரு 2 வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நான் முட்டைக்கோஸ் வந்து பொடியாக வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. அதையும் கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு ஒரு அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நிறைய ஊற்ற வேண்டாங்க. டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு அரை டம்ளர் ஊற்றினா போதுங்க. நம்ம இதைய ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அப்படியே பாருங்க, இதை நம்ம ஓப்பன் பண்ணி திருப்பி ஒரு தடவை கலந்துட்டு மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், அரை டம்ளர் தான் தண்ணி சேர்த்தங்க. எவ்வளோ தண்ணி அப்படியே இருக்கு பாருங்கள். இப்போ இதை திரும்ப நம்ம மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு கலர் கூட மாறாமல் அப்படியே இருக்குங்க நம்மளுக்கு. பாருங்க, தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு சுண்டி வந்துருச்சுங்க. கொஞ்சமாக தான் இருக்குங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ வந்து நான் கொஞ்சம் சோம்பை 1-2 தட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்திக்கிறேங்க.
இதுக்கு சுவையை கூட்டி ஹைலைட்டாக தூக்கி கொடுக்குறதே இந்த ஒரு பொருள் தாங்க. என்னடா அது முட்டைக்கோஸ் பொரியலில் இந்த ஒரு பொருள் இவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்குமான்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுதாங்க எங்கள் ஹைலைட்டை. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். முட்டைக்கோஸ் வேண்டான்னு சொல்கிற அத்தனை பேருமே இன்னும் எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. தண்ணியெல்லாம் நம்மளுக்கு இஞ்சி வந்துருச்சுங்க. ஒரு பொருளை வந்து எப்போ சேர்த்துறோமோ அப்போ சேர்த்துனா மட்டும்தாங்க அதுக்கு கூடுதல் சுவையும் மனமும் கிடைக்குங்க. எப்போ வேணாலும் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்தணும்னா வராதுங்க. அதை தெரிஞ்சு வச்சுட்டா எல்லாருமே நம்ம சுவையும் மனமுமா செஞ்சு சாப்பிட்டு பழகிக்கலாங்க. நம்ம ஹோட்டல் தேடியே நம்ம போக மாட்டோங்க. ஹோட்டலில் மட்டும் எப்படி நம்மளுக்கு டேஸ்ட் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறோங்க. ஹோட்டலை விட மிஞ்சும் சுவையில் நம்ம வீட்லேயே செய்யலாங்க.
பாருங்கள், சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க. இது சைட் டிஷ் மட்டும் இல்லைங்க, சாம்பார் சாதம் எல்லாத்தோட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றத விட நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு இது அப்படியே வறுத்து எடுத்துகிட்டு வடக்கல்ல வந்து சாப்பாடை போட்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி நல்லா செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனீங்கன்னா திருப்பி மறுநாள் எனக்கு இதே செஞ்சு கொடுங்க, நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, எப்படி செஞ்சீங்க, திருப்பி இதே செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டும் மனமும் புரியுங்க உங்களுக்கு. சாப்பிட்றப்ப நான் சொல்கிறப்ப வந்து இது இப்படி இருக்க போதா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. முட்டைக்கோஸ் வந்து கால்சியம் சத்து மிகுந்து இருக்குதுங்க. அதனால் நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுங்க. நன்றிங்க.